ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சூர்யா மகா அழகியை காட்டுறாங்க. அழகி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து மகா கிட்ட என்ன ஃப்ரெண்டாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு கேட்குறாங்க. மகா வந்து என்ன நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணவே எதுவுமே பண்ணவே இல்லை, நான் உங்களை இன்னும் ஃப்ரெண்டாக அக்செப்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. கௌதம் வந்து வெளியில் கிளம்புறாரு. அதே மாதிரி அழகியும் கிளம்புறாங்க. அதை பார்த்த உடனே ஐஸ்வர்யா வந்து கௌதமை கூப்பிட்டு வச்சு அடிக்கிறாங்க. கௌதம் செய்கிற மாதிரியே தான் அழகியும் செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்கிறாரு, என் உடம்புல இருக்க மொத்த பிளட்டை வேணா கூட எடுத்துக்கோங்க, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுங்க, அவள் என் பாப்பா கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தா வந்து சாப்பிடாம இருக்காரு. அந்த குழந்தை யாரோட குழந்தைன்னு தெரியல, எனக்கு நிம்மதியே இல்லைன்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறவங்க வந்து கால் பண்ணுறாங்க. டாக்டர் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ண சொன்னாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக நாளைக்கு வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூர்யா வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மகா வந்து கேட்டுட்டு ஷாக் ஆகிறாங்க. சூர்யா கிட்ட வந்து பேசுறாங்க, ஏங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேணாம்னு சொல்கிறீங்க, வீட்டில் இவ்வளோ ப்ராப்ளம் போயிட்டு இருக்குல்ல, யாருன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் ப்ராப்ளம் ஷார்ட் அவுட் ஆகும்லன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாருன்னு தெரிஞ்சால் இன்னும் ப்ராப்ளம் அதிகமாக தான் செய்யும். அழகி இந்த வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் வீடே கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி இருக்குது, எங்கள் தாத்தாவுக்கு கூட உடம்புலாம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகா சொல்கிறாங்க, அழகி நம்ம வீட்டு பாப்பா இல்லாமல் இருந்திருந்தா அவள் இங்கேயே இருந்துட்டு போட்டோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. Thank you.